Hi friends, welcome to Hakkim Samei Tamil vlog YouTube channel. Friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மஞ்சள் பை unbox வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணி உங்க முழு சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இப்போ பார்க்க போகிறது மஞ்சள் பை unbox வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்சலை கொண்டு வந்து கொடுத்தது என்னுடைய அண்ணன் பையன் தான். லீவுக்கு ஊருக்கு போயிருந்தாப்புல ரிட்டர்ன் வரும்போது வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட பொருள் கொண்டு சேர்த்துட்டாப்புல. ஓகே, நான் என் வீட்டில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம பொருள்லாம் எதுவும் வேண்டாம், நான் இருக்கிறத பார்த்து நான் வாங்கி சாப்பிட்டு இங்கே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதையும் மீறி அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக அவங்க கையால் செஞ்சு அனுப்பிய பொருட்களை ஏதோ அனுப்பியிருக்கிறாங்க. இதில் என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியாது, இது வரைக்கும் உங்களுக்கும் தெரியாது, அனுப்புன என்னோட குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, இதை ஒரு அன்பாக்ஸ் வீடியோவாக போடலாமேன்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. திடீர்னு உங்களுக்கும் அதை காட்டணும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம், நம்ம நிறைய பேர்த்தனால நிறைய விஷயங்கள் வெளியில் வாங்கி சாப்பிட பிடிக்காது. நான் பெரும்பாலும் வெளியில் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டேன். லீவுக்கு போனால் சாப்பாடு மத்தியானம் ஒரு வேளை சாப்பிடுவேன், அவ்வளோதால ஊரில் இருக்கிறவங்க, நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க, நம்ம பிள்ளை இந்த மாதிரி சாப்பிட்டோம், நம்ம கணவர் சாப்பிட்டு வீட்டிலேருந்து அவங்க செஞ்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துருவோங்களா? சரி, ரொம்ப அதிகமாக பேசிட்டேன். வீடியோ எப்படி வருதுன்னு தெரில, எப்படி வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம இப்போ ஒரு சில வீடியோலாம் ஒரு சில சின்ன சின்ன தவறுகளெல்லாம் சரி பண்ணிட்டேங்கிற நம்பிக்கையில் தைரியமாக வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படி பண்ணாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம என்னதான் வந்திருக்குன்னு பார்த்துருவோமா? அன்பாக்சிங். ம் முடிச்செல்லாம் பயங்கரமாக தாங்க போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. நான் ஒரு முடிச்சு, இப்படி ஒரு முடிச்சியா? ரொம்ப ஈஸியாக போட்டிருக்காங்க, அதை தாங்க சொல்கிறேன், ரொம்ப ஈஸியான முடிச்சு. ஓகே, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், இருங்க கொஞ்சம் கீழே இறக்கி காட்டுவோம். One two three. ஆ, உள்ளார ஒரு கவரு, அதுக்கு ஒரு டேப்பு. என்ன பார்த்தீங்களா எப்படிலாம் பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு. இல்லை, என்ன அப்படி வச்சிருப்பாங்க? ஒரு மூணு கிலோ இருக்கும், மூணா ஆ ஒரு நாலு கிலோ இருக்கும் போல இருக்கு. பாவம் என் அண்ணன் பையன் என்ன நினைச்சு தெரியல. ஆமா, அவனுக்கு இப்போ என் அண்ணன் பையன் அவனுக்கு எதுவும் எடுத்து வந்தானே என்னன்னு தெரியல. என்னுடைய தம்பிக்கும் பார்சல் வந்திருக்கு. ஆனா அவரு என்ன வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், அவர் முன்னாடி பிரிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு போயிடுச்சு. ஏன்னா என் தம்பியும் என் அண்ணன் பையனும் கொஞ்சம் க்ளோஸா, அது இல்லாமல் அவங்க பக்கத்துல பக்கத்துலயே இருக்கு வீடு. எனக்கு தான் கொஞ்சம் லாங்கு. ஆமாம், அதனால எனக்கு லேட்டாக வருது. ஒரு ரெண்டு நாள் டூ டேஸ் லேட் ஆச்சு ஃப்ரெண்ட். ஆமாம், ரெண்டு நாள் வச்சிருந்து இன்னைக்கு தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் இப்போ வந்தவொடனே பிரிச்சுடுவோன்னு தான் பிரிச்சுட்டு இருக்கிறோம். பார்ப்போம் இந்த அடுத்தது முடியல. ஆ ம் நமக்கு இது கண்டிப்பாக தேவையானது. நம்ம பப்படம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம், முறுக்கு வத்தல்னு சொல்லுவாங்கல்ல அது. ஆஹா, Super super super. பார்த்தீங்களா? சாப்பிட வரீங்களா? முறுக்கு வத்தை சாப்பிட்றீங்களா? ம் சூப்பர். ஓகே, ஒன்று முறுக்கு வத்தை. ஆ ரைட்டு. அடுத்தது வாவ், அவலு ஃப்ரெண்ட், அவலுலாம் போட்டுவிட்டாங்க பார்த்தீங்களா? ஓகே, அவலு ஒன்று. அப்புறம் ம் அடுத்தது என்னது? வத்த குழம்பா? ஆமாம், வத்த குழம்பு. பார்த்தீங்களா இல்லையா? வத்த குழம்பு. ஆ நமக்கு ஏன்னா இங்கே இந்த நான் வேலை பார்க்குற வீட்டிலேருந்து தான் நமக்கு எல்லாமே வரும். அதனால் எப்பயுமே நமக்கு ரெகுலராக ஒரே மாதிரி தான் வரும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக ஆம்லேட்டு, அதுக்கு அந்த தால் சாம்பார்னு சொல்லுவாங்க, அது என்றைக்காவது ஒரு நாள் தான் டிஃப்ரெண்ட்டாக வரும். பாக்கி நாள் ஃபுல்லாக எப்பயும் ஒரே மாதிரி தான் வரும். அது சொல்லிட்டு இருப்பேன் வீட்டில், எப்பயுமே ஒரே மாதிரி தான் வருது அப்படின்னு. அதனால மனசு கேட்காம சரி நான் ஏதோ முடிஞ்ச அனுப்புறேன்னு சொல்லி வத்த குழம்பு அனுப்பியிருக்காங்க. ம் வத்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆ இன்னும் இல்லை, அஞ்சு ரூபா பாக்கெட்டுங்க ஃப்ரெண்ட். ஆ தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? வத்த குழம்பு இப்பயே சாப்பாடு வந்து டக்குன்னு எடுத்து போட்டு சாப்பிடலாமே, உடம்பெல்லாம் ஏறிட போகுது காரம். அடடா, இந்த மாதிரி வாசனையாக சாப்பாடு நம்ம சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. இன்னைக்கு இந்த வத்த குழம்புல ஒரு புடி முறையான சாப்பாடு மிக்சர் அனுப்பிச்சிருக்கிறாங்க, ஸ்பெஷல் மிக்சர். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. ஆ நல்லா இருக்குங்களா? ஆ உங்களுக்கு தெரியுதா? என்னன்னு சரியா தெரியல. ஸ்பெஷல் மிக்சர் இதுதான் நம்ம கண்ணன் போல இருக்குங்களா? அந்த கண்ணன் தான், கண்ணன் வத்த குழம்பு. நம்ம அதை பார்த்துட்டே இருக்கும் போல இருக்குங்க ஃப்ரெண்டு. என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது போங்க. ஆ இது நமக்கான ஊறுகாய். நமக்கு எது இருக்கோ இல்லையோ மெயினாக இந்த பிக்கல் வேணும். ஓகேங்களா? அந்த ஊறுகாய் இருந்தா என்ன மாதிரி வேணாம் சாப்பாடு வேணா கொடுங்க. இதை லைட்டாக ஓரமாக வச்சு சாப்பிட்டோம்னா ஆக ஆக அப்படிதான் இருக்கும். அந்த ஊறுகாய் நல்லா இருக்கு. ஓகே, பாக்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் இந்த பாக்ஸ் கிடையாது, பாக்ஸ் உள்ள பாக்கெட் போட்டுருப்பாங்க, அது மட்டும் தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி எனக்கு வந்திருக்கு. நான் பாக்ஸை பார்த்து போன வாட்டி ஏமாந்துட்டேன். அதனால இந்த பாக்ஸ் கிடையாது, இந்த பாக்ஸ் உள்ள கவர்ல இருக்கும். வாரா நான் ப்ரஷ் ப்ரஷ்ஷு கூட வாங்கி போட்டு விட்டாங்க பார்த்துங்க. Okay super. ஒன்று சொல்லியிருந்தேன், அதை மைண்டில் வச்சு கரெக்டாக நமக்கு அதை பார்சலில் போட்டு விட்டாங்க. ஓகே, இதோட ஃபினிஷ் முடிந்தது நம்ம பார்சல். ஓகே ஃபைன். இதில் என்ன போட்டிருக்காங்க? எவ்வளோ இது, இவ்வளோ இதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டேன், ஏன் இவ்வளோ வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. நம்ம ஏதாவது வேணும்னா இங்கே போகும்போது எங்கேயாவது ஷாப்பிங் ஏதாவது கடைக்கு லீவில் போகும்போது வாங்கி சாப்பிட்டுக்குவோம். நான் அதிகமாக வெளில எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. எல்லாம் ஒரு நாள் தான் முடிச்சிருவேன். அதிகபட்சம் சாப்பிட்ற ஐட்டம் எதையும் வைக்க மாட்டேன். ஏன்னா சாப்பிட்றது பக்கத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா சாப்பிட்டே இருக்கும். இது ஆ ஃப்ரெண்ட்ஸ், சுக்குமல்லி பவுடர் அதுலேயே இருக்குதுங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு டப்பா வேறு வாங்கி போட்டுட்ருக்குறாங்க. ஓகே, அப்புறமேட்டு கடலை மிட்டாய், கடலை மிட்டாயும் வந்திருக்கு. சூப்பர். ம் அடுத்தது இது என்னது?
இது முருங்கை விதை பொடி, முருங்கை விதை பொடி வாங்கி அனுப்பியிருக்காங்க. இது எதுக்கு? அவ்வளோதான். அடுத்தது சென்ஸ் சென்சுடர். ஓ, இந்த பேஸ்ட் நான் கேட்டிருந்தேன். இங்கே நம்ம நான் இருக்கிற இடத்துல இதை வாங்கணும்னா சின்ன பேக்கெட் இந்த மாதிரி கிடையாது, பெருசாக இருக்குது. நம்ம ஊர் ப்ரைஸுக்கும் இங்கே உள்ள ப்ரைஸுக்கும் பயங்கர டிஃப்ரெண்ட் வருது. ஒரு நூறு நூற்றி இருபது ரூபா கூட தான் வருது. சாரி, எழுபது ரூபா கிட்ட கூட வருது என்ன கேட்டு பார்க்கும்போது. அதே மாதிரி சின்ன பேக்கெட் இல்லை, பெருசு தான் இருந்துச்சு. நான் ஊருக்கு லீவுக்கு போகிறதா இருக்கிறதுனால சின்னதாக இப்போதைக்கு என்னோட யூஸுக்கு அங்கே வாங்கி கொடுத்து விடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால சின்னதாக ஒன்று போட்டு விட்ருக்காங்க. டீப் கிளீன் சென்சுடன். ஓகே, இது நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். அடுத்தது இது என்ன இருக்கு? இது ஒரு கருப்பட்டி. அது சரி, இது ஒரு கருப்பட்டி பார்த்தீங்களா? எல்லாம் கருப்பட்டி எல்லாமே ரெண்டு ரெண்டும் வாங்கி போட்டாங்க போல இருக்கு. ஓகே, சூப்பர், ம் பக்கா. ஒரு ஒரு மாதம் ஓட்டிடலாம் கொடுங்க. இல்லாட்டி அடடட சோன் பப்படி. நெக்ஸ்ட் நம்ம சோன் பப்படி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வர்ற இந்த பிராண்டட் பேர்லாம் எதுவும் தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் நான் விளம்பரம் பண்ணுறேன், பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிலாம் கிடையாது. இது உண்மையிலே நான் எனக்கு சும்மா காட்டுறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். எனக்கு வந்த பொருளை தான் காட்டுறேன். இந்த பிராண்டோட பேருக்கெல்லாம் நான் எந்த ஒரு விளம்பரமும் நான் செய்யலை, ஓகேங்களா? ஆமாம், நான் இப்போ தான் புதுசாக யூடியூப்லாம் சேனல் ஆரம்பி யூடியூப் சேனல் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சு நான் ஒரு சில வீடியோக்கள் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே நமக்கு ஏதாவது வந்துட போகுது, ஓகேங்களா? அதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். அது எனக்கு எப்படி இதெல்லாம் அப்படி காப்பிரைட்டோ ஏதாவது ஒன்று வந்தாக்கா அதை சரி பண்ணவும் நமக்கு தெரியாது. அதனால எதுவும் வராமல் இருக்கணும். ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை செய்வோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட், வந்துருச்சு, நமக்கான விஷயங்கள் எல்லாம் வந்துருச்சு. பரவாயில்ல, இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. I'm I am very happy, I am happy, super. ஏய், நமக்கு எல்லாம் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த பாருங்க வந்தது ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த வீடியோவை நான் வந்து உங்கள்கிட்ட எனக்கு என்ன பொருள் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்டயும் காமிச்சு இதன் மூலமாக ஒரு அன்பாக்ஸ் வீடியோவாக ஒன்று போடுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன், பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நமக்கு சப்ஸ்கிரைப்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, சப்ஸ்கிரைபே இல்லை. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை நமக்கு கொடுங்க, ஓகேங்களா? மறக்காமல் பெல் பட்டனை பெல் பட்டனை தட்டிடுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் நமக்கு எல்லாத்தையும் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பு செய்கிறேனா, இல்லை வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா? ஏன்னா இதான் நம்ம இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கிறோம். போட்டோன்னே நம்ம பெருசாக எதுவும் பண்ண முடியாது. நிச்சயமாக வரக்கூடிய வீடியோக்களில் முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு தெளிவான வீடியோவாக போட முயற்சி செய்கிறேன் கண்டிப்பாக. அதுவும் எவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்னு தெரியல, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.